ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இப்போ வந்து நம்ம முட்டைக்கறி பார்க்கலாம். நீங்கள் வடகறி பார்த்துருப்பீங்க. சென்னையில் வடகறி தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது ரொம்ப இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட சூப்பராக, அதை விட ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த முட்டைக்கறி. இதை நம்ம இப்போ செய்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முந்தைய என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் ஒன்று போட்டுருங்க. போட்டிங்களா? Thank you. அடுத்து வாங்க, இப்போ வந்து இது குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம முட்டைக்கறிக்கு தேவையானதை அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து மூணு கிராம்பு, ரெண்டு பட்டை துண்டு, ரெண்டு பட்டை துண்டு சின்ன சின்னது அதையும் போட்டுடலாம். இது கூட ஸ்பூனு, ஒரு ஸ்பூனு சோம்பு, கொஞ்சம் ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயமும் தேங்காயும் இதை லாஸ்ட்டாக நம்ம போட்டுக்கலாம். இது நைஸாக அரைக்கக்கூடாது. இது போட்டு அரைச்சோம்னாக்கா கொஞ்சம் பருப்பு, நான் ஒரு முக்கால் டம்ளர் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அந்த மசாலா வந்து நல்லா அரைக்காது, கொஞ்சமாக போட்டிருக்கோம். அதனால மிக்சி ஜாரை அரைக்காது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இது கூட கொஞ்சம் பருப்பை போட்டுடலாம். போட்டால் கொஞ்சம் நல்லா நைஸாக எல்லாம் சேர்ந்து அரைச்சி வரும். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலையும் போட்டு இப்போ வந்து அந்த வெங்காயத்தையும் அந்த தேங்காய் பூ போட்டு சும்மா பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு மோடு, ஒரு பல்ஸ் ரெண்டு பல்ஸ் விடுங்க போதும். லைட்டாக ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். பல்ஸ் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சு பாருங்கள். அரைச்சி இதை எடுத்துக்கலாம். இதே போலவே அந்த பருப்பு எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா பருப்பையும் இதே போலவே மிக்சியில் அரைச்சி ஊறின பருப்பு எல்லாமே அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து உப்பு, அதுக்கு தேவையான உப்பு, கொஞ்சம் பேக்கிங் சோடா வேணும்னா ஒரு பிஞ்ச் போடுங்க. இந்த பாருங்கள், ஒரே ஒரு பிஞ்ச் போடுங்க. இல்லை வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வேணாம். இது போ அந்த அவ்வளோதான், ஒரு பிஞ்சு தான் அது. ஏன்னா நமக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அது போட்டால். அது இல்லைன்னா கொஞ்சம் முட்டை. இப்போ வந்து முட்டை ரெண்டு முட்டை நான் ஊற்றுறேன். அதாவது ஒரு முக்கால் டம்ளர் பருப்புக்கு நான் ரெண்டு முட்டை ஊற்றுறேன். உடச்சி ஊற்றுறேன். ஊற்றியாச்சு. இதை நல்லா கலந்து வச்சிடலாம்.
இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கிறதுனால வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. மீன் குழம்புலாம் வைக்கிறோம், இப்போ ஒரு காயே இல்லை, வீட்டில் ஒரு காய் கூட இல்லைன்னா கூட இந்த மாதிரி குழம்பு வச்சுக்கலாம். டக்குன்னு வைப்போம். ரொம்ப டேஸ்டியாக மீன் குழம்பு மாதிரி இருக்கும். வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்து ஒரு பிளேட் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த அரைச்ச பருப்பை அதில் போட்டு பரத்தி வச்சுருங்க. இப்போ இட்லி சட்டியில் தான் இதை நம்ம வேக வைக்க போகிறோம். நான் வந்து ஒரு மீம்ஸில் போட்டிருக்காங்க பாருங்கள், இட்லி எல்லாம் கருகி போய் கருப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டால் அந்த யூடியூப் பாவி இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றணும்னு சொல்லவே இல்லை, நான் மாவை எடுத்து ஊற்றி வச்சேன் இப்படி ஆயிடுச்சுன்னு. அது மாதிரி ஆகிடக்கூடாது. நீங்கள் இட்லி சட்டியில் தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த சின்ன தட்டு, அந்த தட்டை எடுத்து அடித்தட்டு அந்த தட்டை எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டால் தான் நமக்கு அது பாருங்கள், தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது நான் யாருக்கு சொல்கிறேன்னா பிகினர்ஸ்க்கு தான். இப்போல்லாம் காலேஜ் பசங்களுக்கு யாருக்குமே இப்போ சமையல்லாம் எதுவுமே தெரியறதில்ல. அதனால தான் இப்போ நான் அதை சொல்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு அந்த அடித்தட்டை குப்புற போட்டு அதுக்கு மேலே இந்த பிளேட்டை வச்சுருங்க. அது சின்ன பிளேட்டாக இருந்தாலும் பெரிய பிளேட்டாக இருந்தாலும் வச்சுக்கலாம். அதனால வச்சிடலாம். வச்சுட்டு அதை அடுத்த அடுப்பில் இது வெந்துட்டுருக்கட்டும். அடுத்த அடுப்பில் நம்ம குழம்பு வந்து ரெடி பண்ணலாம். இப்போ அதுக்கு எண்ணெய் நாலு கரண்டி எண்ணெய் விட்டுட்டு அதில் ஜீரகம், கடுகு, வெந்தயம், சோம்பு இது நாலு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை அரை ஸ்பூன் விட்டு அதை எண்ணெயில் போட்டு பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம ஒரு ஒரு பெரிய வெங்காயம் பல்சு மோடில் விட்டு வச்சு வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம், அதையும் இந்த எண்ணெயில் போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதோட போட்டு வதக்கிக்கலாம். எனக்கு ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புது சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. லைக் ஒன்று பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தக்காளி ரெண்டு தக்காளி நான் வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு தக்காளியும் இதோட ஊற்றியாச்சு. இப்போ இதில் மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஆனால் மீன் குழம்புக்கு மாதிரி அதிகமாக போட்டுறாதீங்க. மீன் குழம்பு காரம் அதிகமாகும், இது காரம் கம்மியாக தான் இருக்கும். நம்ம சாதாரண குழம்பு மாதிரி வச்சாலே போதும் காரம். அதனால் ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு முக்கால் ஸ்பூனு மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூனு தனியா.
இது நல்லா வ வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் நான் கொஞ்சம் இதில் அது நான் சொல்லாமல் விட்டுட்டேன். கொஞ்சம் அந்த எண்ணெயிலே வதக்கிறப்போவே கொஞ்சம் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு கொஞ்சம் அந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் கஸ்தூரி மேத்தி போட்டு வதக்கியிருக்கேன் அந்த மசாலா கூட. இப்போ வந்து புளியை கரைச்சி விட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி தாராளமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம போட்டோம்னா உறிஞ்சும், குழம்பெல்லாம் உறிஞ்சிக்கும். அதனால கொஞ்சம் விட்டுக்கோங்க. நீங்கள் வடகறி வடகறின்லாம் தேடி போக வேண்டாம். இது மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டம்ளர் பருப்பில் ஒரு முட்டை போட்டு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பண்ணால் அது போதும், ஒரு ரெண்டு பேர் இருக்கிறவங்களுக்குலாம். பாருங்கள், வெந்துருச்சான்னு பார்த்தாச்சு. வெந்துருச்சு. அந்த கத்தியில் ஒட்டி வரலை. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கொதிக்கணும். பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அது உப்பு இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு, புளி, காரமெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு இப்போ எடுத்துடலாம். அந்த நம்ம முட்டை கறியை எடுத்துடலாம். ஆவியில் வெந்துருச்சு. அதை எடுத்து வச்சுட்டு இப்போ இதை பீஸ் போட்டுக்கலாம். கத்தியில் பீஸ் போட்டு இந்த மாதிரி துண்டு போட்டு இங்கே பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிட்லாம். அப்படியே வெறுமனே சாப்பிட்றதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் காரம் போட்டுக்கணும் வெறுமனே சாப்பிட்றதா இருந்தால். இப்போ நான் இதில் காரம் போடலை. பச்சை மிளகா, மிளகாத்தூள், மிளகு எதுவுமே போடலை. ஏன்னாக்கா நம்ம குழம்புல போட போகிறோம். அந்த குழம்பு உறிஞ்சிக்கும் இது. அதனால நான் போடலை. நீங்கள் தனியாக வெறுமனே சாப்பிட்ணும் அப்படிங்கிறப்போ கொஞ்சமாக குழம்பு வச்சு இது ஊற்றணுன்னா இதுக்கு கொஞ்சம் காரம் போட்டுக்கணும். இப்போ வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. வெந்த குழம்புல இந்த பீஸ் அதெல்லாம் போட்டுடலாம். நமக்கு தேவையானதை போட்டுட்டு மீதியை கூட வச்சுட்டு நம்ம பருப்பு உசிலி மாதிரிலாம் பண்ணலாம். பீன்ஸு, கொத்தவரங்காய் இந்த மாதிரி காய் பொரியல் பண்ணுறப்ப இதை உதுத்து விட்டு தேங்காய் பருப்புக்கு பதில் போட்டாலும் ப உசிலி மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து நெக்ஸ்ட் கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி விட்டுருங்க. தேங்காய் பாலும் விடலாம், இல்லை தேங்காயும் அரைச்சி விடலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். சக்கையை எடுத்துகிட்டு பால் மட்டும் விடுங்க. இல்லைன்னா அப்படியே கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக், ஒரு கமெண்ட். Thank you. அடுத்து நான் வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், போட்டு அப்படியே மூடி அந்த ஒரு ஒரு நிமிஷம் அந்த சிம்மில் வச்சுட்டு அப்புறம் இறக்கி வச்சுருங்க. குழம்பு ரெடி. Thank you. Watch பண்ண எல்லாருக்குமே. ஓகே.